ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது ராஜாத்தி கிச்சன் சேனலுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் மணத்தக்காளி வச்சு ஒரு குழம்பு செஞ்சுருக்கிறேங்க. கீரை வாங்கினா இந்த மணத்தக்காளி வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி குழம்பு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து கொஞ்சமாக வாணலில் எண்ணெய் விட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க அந்த ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சீக்கிரமாக தக்காளி வந்து மசிஞ்சு வந்துடும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசால் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம். இதை வந்து நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம் ஆறுறதுக்கு. இப்போ பாருங்கள் ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம், மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் கடுகு வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இது நல்லா மசிஞ்சு வரணும், எண்ணெயிலே நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மணத்தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மணத்தக்காளி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வத்தல் கூட வாங்கி செஞ்சு பாருங்கள், இதே மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து வாய் புண்ணுக்கு, வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஓரளவுக்கு பத்து நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் எண்ணெயிலே நல்லா வதங்கினுச்சுன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காகத்தான். இப்போ அச மர அரைச்சி வச்ச மசாலையும் நல்லா சேர்த்து கொதிக்க விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வணக்கி விடுங்க. அது வதங்கினப்போ பார்த்தீங்கன்னா கொதி வருது இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது கூட நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு இது கூட வந்து நீங்கள் நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா இன்னும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சேர்க்கலை, நீங்கள் சேர்த்து பாருங்கள், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்தி.